இன்று டிசம்பர் 25, 2020 வெள்ளிக்கிழமை, சார்வரி வருடம் மார்கழி 10. இன்று வைகுண்ட ஏகாதேசி. இன்று நட்சத்திரம் இன்று காலை 9:38 வரை அஸ்வினி, பின்பு பரணி. திதி இன்று அதிகாலை 1:12 வரை தசமி, பின்பு ஏகாதேசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை. இன்று நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். மேஷம், உங்களுக்கான சிறந்த தொழில் வாழ்க்கை அல்லது புதிய முயற்சியை ஆரம்பிப்பதற்கான அறிவுரைகளை யாரிடமாவது கலந்து யோசிக்க இன்றைய நாள் சிறந்த நாளாகும். உங்கள் எதிர்கால முயற்சிகளில் நன்மைகளை அடைவதற்கு தற்பொழுதே அதற்கான வழிமுறைகளை எடுக்க ஆரம்பியுங்கள். உங்களின் சோம்பல் மற்றவர்களுடன் உரையாடுவதிலிருந்து உங்களை தடுக்கும். மேலும் நீங்கள் கையாளும் திட்டங்களில் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த மாட்டீர்கள். உங்களிடம் நெருக்கமான உள்ள மக்கள் உங்களை பொறுத்தவரை நம்பகத்தன்மை வாய்ந்தவராக இருப்பார்கள். ஒருவர் எப்பொழுதும் அனைத்து நேர்மைத்தன்மையுடன் காணப்படுவார். மேலும் அவர்கள் உங்களின் மனசாட்சியை அறிந்து செயலாற்றுவதை பற்றி சிந்திப்பார். இன்று உங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் திட்டங்கள் மற்றும் திட்டமிடுதலில் நீங்கள் வெற்றிகளை அடைவதற்கு உங்களின் ஆரோக்கியம் மற்றும் திடகார்த்தமான உடல் உதவி புரியும். இன்று நீங்கள் சிறிய விதமான உடல் நோய்கள் பாதிப்படையலாம். இது உங்களை திட்டமிடப்படி பணியிடத்தில் முழு நேர சந்தோஷத்தை அடைய விடாமல் செய்யும். ரிஷபம், நீங்கள் காதலுக்காக பிறந்தவர். அன்பில்லாமல் வாழ்வது வாழ்க்கைக்கு தகுதியில்லை என எண்ணுவீர். மற்றும் இன்று நீங்கள் இதே கருத்துக்களை பகிரும் யாரேனும் ஒருவரை சந்திக்கலாம். ஏதாவது ஒன்று உங்களை தொந்தரவு செய்யும் மற்றும் அதற்கான விளக்கம் அல்லது காரணம் உங்களுக்கு தேவைப்படும். உங்கள் கவலைகளை அதன் வழியிலே விலகப்படும். நீங்கள் சரியாக யோசித்து அதன்படி செயலாற்றுங்கள். இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் மற்றும் உங்கள் சுய உணர்வு தின நடவடிக்கைகளை சிறப்புடன் நடத்தி செல்ல உதவும். நீங்கள் அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். நீங்கள் ஏற்படுத்தியுள்ள புதிய அறிமுகங்களுக்கான அடிப்படை காரணங்கள் ஆராய முயற்சியுங்கள். யாரையும் பற்றி முழுமையாக அறிவதற்கு முன்னால் நீங்கள் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம். எந்த ஒரு சுகாதார எச்சரிக்கையும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியாக பரிசோதிக்கவில்லை ஏனெனில் அக்குறிகள் சில கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியமான உணவுகளை பின்பற்றுங்கள். நவீன காலத்திற்கு தகுந்தவாறு உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி மற்றும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.
மிதுனம். உணர்வு ரீதியாக இது கடினமான காலமாகும் மற்றும் உங்கள் இதயத்தில் ஏற்பட்டுள்ள காயம் முழுமையாக குணமடைய சில நேரம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் உங்களை சுற்றியுள்ள மக்களிடமிருந்து நீங்கள் இரக்கம் மற்றும் பிரிவை நீங்கள் பெறுவீர்கள். விரைவில் அதிலிருந்து வெளியே வரும் திறமையை நீங்கள் பெறுவீர்கள். இன்று நீங்கள் செயலற்ற தன்மை மற்றும் சோர்வதற்கான உணர்வீர்கள். சோர்வற்றதாக உணர்வீர்கள். இது உங்களிடம் காணப்படும் சுறுசுறுப்பு தன்மையை முற்றிலும் முரண்பாடாக இருக்கும். மேலும் இன்று நீங்கள் எளிதில் குழப்பம் அடையலாம். தியானம் உங்களிடம் காணப்படும் மன இறுக்கம் மற்றும் அழுத்தத்தின் சமாளிக்க உதவும். மேலும் மன இறுக்கமானது உங்களின் உடல் பலம் மற்றும் வலுவை உங்களை விட்டு விலகும். கடகம். நீங்கள் யாரின் மேலாவது கவரப்படலாம். அவரை பற்றி நீங்கள் மிகுதியாக அறிந்திருக்க மாட்டீர்கள். அவர்களிடம் ஒப்பந்தங்களை ஏற்படுவதற்கு முன் அவர்களை பற்றி அறிந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. தற்பொழுது சில நேரங்களில் நீங்கள் மாயை மற்றும் கெட்ட கனவுகளின் பிடியில் இருக்கலாம். இத்தகைய எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்து விட்டொழிய உங்களின் தன்னாற்றல் மட்டுமே உங்களுக்கு உதவி புரியும். கெட்ட கனவுகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். இன்று வித்தியாசமான செயல்கள் எதையும் செய்ய வேண்டாம். நீங்கள் நல்நோக்கத்துடன் செய்யும் செயல்கள் உங்கள் பிடித்தமானவர் தவறாக புரிந்து கொள்ளலாம். இன்று தாய்மார்கள் உங்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகள் மீது கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் பாசம் மற்றும் பராமரிப்பு உங்கள் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். உங்கள் கவனிப்பின் ஒவ்வொரு நொடியிலும் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார். உங்களின் முன்மொழிக்கு ஏற்றவாறு உங்களுக்கு பிடித்தமானவர்களின் பதில்கள் இருக்கும். இனிமேல் இந்த விஷயத்திற்காகவும் கூச்சப்பட வேண்டாம். சிம்மம். இன்று மிதமான பலன்களே கிடைக்கும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படும் சூழ்நிலை ஏற்படலாம். மனக்குழப்பங்கள் காணப்படும். அதிக பணிகள் காணப்படும். நல்ல பலன்களை காண திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையுடன் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். இன்று அமைதி காண பொறுமையாய் இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணத்தோடு உங்கள் துணையை அணுகுங்கள். இன்று கூடுதல் செலவுகள் செய்ய நேரும். உங்கள் சேமிப்பு உயர்த்துவதை கடினமாக உணர்வீர்கள். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கண்களை வருத்தி கொள்ள வேண்டாம். உற்சாகமாக ஆற்றலுடன் இருங்கள். வாழ்க வளமுடன். கன்னி. இன்று உங்களது தாழ்ந்த மனப்பான்மை உங்களை அனைவரிடமிருந்து விலகி இருக்க செய்யும். மேலும் இது உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய அனைத்து விஷயங்களிலிருந்தும் உங்களை விலகும். உங்களின் தோழமை, அன்பு மற்றும் இயற்கையான நேர்மை போன்றவற்றால் உங்களிடம் மக்கள் நெருங்கி வருவார். இதற்காக நீங்கள் எந்த சிறந்த முயற்சியையும் எடுக்க தேவையில்லை. உங்களின் புத்திசாலித்தனம் மற்றும் அறிவாற்றல் இன்றைய நாளை மிகுந்த வெற்றிகரமான நாளாகும். இன்று நீங்கள் செய்ய நினைத்த அனைத்து காரியங்களையும் செய்து முடிப்பீர்கள். நீங்கள் யாரேனும் ஒருவரை விரும்பலாம். ஆனால் சிறிது காலத்திற்கு உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது.
துலாம், இன்று உங்களுக்குள்ள காணப்படும் மந்தத்தன்மை மற்றும் சோர்வுற்ற நிலை எந்த செயலையும் செய்ய அனுமதிக்காது. இசை அல்லது ஏதேனும் அழகான சில விஷயங்கள் உங்கள் ஈடுபாட்டை ஈர்க்கும். தந்தைமார்கள் அவர்கள் குழந்தைகளுக்கு வழிகாட்டுதல், அன்பு மற்றும் அரவணைப்பை வழங்க வேண்டும். மேலும் அவர்கள் குழந்தைகளின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவதில் திறமைகளை பெற்றுள்ளதாக அவர்கள் எண்ணுவார்கள். இன்று நீங்கள் எதிர்மறையான எண்ணத்தோடு காணப்படுவீர்கள். இது உங்கள் துணையுடனான சிறிய பிரச்சனைகளை வீண் சச்சரவாக மாற்றும். அமைதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் நிதானத்தை இழந்தால் இந்த சிறிய சச்சரவு ஒரு பெரிய பிரச்சனையாக வளரக்கூடும். இன்று உங்களுக்கு நெருக்கமானவர் செய்த தவறுக்காக நீங்கள் மன்னிப்பு கோருவீர்கள். இது அவர்களிடம் உங்களை அன்புடையவராகும். இன்று நீங்கள் புத்துணர்வு மற்றும் சக்தி மிகுந்தவராக எண்ணுவீர். மேலும் இது உங்கள் வேலையில் நீங்கள் ஆர்வமுடன் உங்கள் வழியில் வரும் அனைத்தையும் கையாளுவதை காட்டுகிறது. விருச்சகம், இன்று உங்களை நீங்கள் உற்சாகத்துடன் வைத்து கொள்ள வேண்டும். எந்த எதிர்பார்ப்புமின்றி செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணியிடச் சூழல் சாதகமற்றதாக காணப்படும். சில அசௌகரியங்கள் காணப்படும். அதிக பணிகள் காணப்படும். உறவில் நல்லிணக்கம் காண நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதன் மூலம் உறவு பிணைப்பை வலுப்படுத்தலாம். வீட்டு புனரமைப்பு வேலை காரணமாக செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு, இன்று எதிர்பாராத நிச்சயமற்ற நிலைமை காணப்படும். நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். இன்றைய சவால்களை சமாளிக்க பொறுமையுடன் அவசியம் இருக்க வேண்டும். கவனம் குறைவால் பண இழப்பு ஏற்படலாம். எனவே சிறப்பாக பணியாற்ற கவனம் தேவை. உங்களிடம் காணப்படும் அகந்தை பிரச்சனை காரணமாக உங்கள் துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படும். உறவில் நல்லிணக்கம் காண இதனை தவிர்த்தல் வேண்டும். கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். பொருளாதார பாதுகாப்பிற்காக பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியம் இருக்க சத்தான உணவை உண்ண வேண்டும். இன்று அமைதியை மற்றும் சோர்வு காணப்படும்.
மகரம், நீங்கள் அமைதியாக இருக்க கேளிக்கை நிகழ்ச்சி கலை கண்டு மகிழுங்கள். உங்கள் அன்றாட செயல்களில் கவனம் செலுத்துங்கள். வேலை தொடர்பான பயணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. என்றாலும் உங்கள் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். குடும்ப வளர்ச்சிக்கு இது உகந்த நாள் அல்ல. அனுசரித்து போவதன் மூலம் நல்லிணக்கம் ஏற்படும். இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக கூடுதல் செலவுகள் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கண் எரிச்சல் அல்லது பல்வலி போன்றவை வர வாய்ப்பு உள்ளது.
கும்பம், இன்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் சூழ்நிலை காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். என்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் பயனளிக்கும்.
பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியை விரும்பி மேற்கொள்வீர்கள். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சிகரமான உங்கள் பணிகளை மேற்கொள்வீர்கள். உங்கள் துணையுடன் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலம் பண வரவு லாபமும் காணப்படும். இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும். நீங்கள் திடமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். மீனம், இன்று மனச்சோர்வுடன் காணப்படுவீர்கள். அன்றாட செயல்களில் யதார்த்தமான அணுகுமுறை வேண்டும். ஏமாற்றங்களை எதிர்கொள்ளவும் சமாளிக்கவும் தயாராக இருங்கள். உங்கள் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு இன்று கிடைக்காது. அதிக வேலைகள் கவலைகளை அளிக்கும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை தேவை. இது நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்த உதவும். இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படுகின்றன. பண இழப்பு ஏற்படாத வகையில் திட்டமிட வேண்டும். வயிற்று வலிக்கான அறிகுறி காணப்படுகின்றன. அதனால் உபாதைகள் ஏற்படும். அதிக அளவில் தண்ணீர் பருக வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.